பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். கங்கை முதல் கடாரம் வரை இருந்த பெருநல பரப்பை ஆண்ட தமிழ் பேரினம் இன்றைக்கு அந்நிய ஆரியத்திற்கும் திருட்டு திராவிடத்திற்கும் அடிமைப்பட்டு தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கிறோம். இந்த அடிமை சங்கிலி உ- உடைத்தெறிந்து மீண்டும் அறிவா அறிவாகவும் மானமாகவும் சிறப்பாகவும் செல்வ செழிப்பாகவும் வாழ இந்த அரசியலை முன்னெடுத்து நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாங்கள் செயல்படுத்த செயல்பட்டு வருகிறோம். அப்படி இருக்கும் அஹ், சூழ்நிலையில் இந்த ஒண்டி பிழைக்க வந்த இந்த திருட்டு திராவிடம் அதன் ஓங்கிய குரல் என்னவாக இருக்கிறது என்றால், நாடு போற்றும் ஆட்சி நான்காண்டே சாட்சி. எந்த நான் நான்காண்டை நாடு போற்றியது? அதிகார திமிரில் அண்ணன் அஜித்குமாரை கொன்றீர்களே, அந்த நான்காண்டை நாடு போற்றியதா? இல்லை சாதி ஆணவத்தில் அண்ணன் கவின்குமாரை வெட்டி கொன்றார்களே, அந்த நான்காண்டை நாடு போற்றியதா? இல்லை பாலியல் இச்சையில் எட்டு வயது குழந்தை கற்பழிக்கப்பட்டதே, அந்த நான்காண்டை நாடு போற்றியதா? எந்த நான்காண்டை நாடு போற்றியது? இல்லை வரதட்சணை கொடுமைக்காக எங்கள் எங்க அக்கா ரிதன்யா தற்கொலை செய்து கொண்டார், அந்த நான்காண்டு ஆட்சி நாடு போற்றியதா? இல்லை உங்கள் பொருளாதார சுயநலத்திற்காக வந்த முதல் இரண்டு வருடங்களில் முப்பதாயிரம் கோடி திருடினீர்களே, அந்த நான்காண்டை நாடு போற்றியதா? எந்த நான்காண்டை நாடு போற்றியது? தெருவு போராட்டம், மாணவர்கள் போராடுகிறார்கள், இஸ்ல அஹ் ஆசிரியர்கள் போராடுகிறார்கள், பேராசிரியர்கள் போராடுகிறார்கள், விவசாயிகள் போராடுகிறார்கள், தூய்மை பணியாளர்கள் போராடுகிறார்கள், இப்படி எல்லாரும் போராடுகிறார்கள். அரசாங்கமே சொல்கிறது ஒ- ஒரு- ஒரு லட்சம் போராட்டத்துக்கு நாங்கள் அனுமதி தந்திருக்கோம் எங்கள் ஆட்சியில் என்று. ஒரு லட்சம் போராட்டத்திற்கு அ- அ- ஆட்சி- அனுமதி தந்த அந்த நான்காண்டு நாடு போற்றுகிறதா? எந்த நான்காண்டை நாடு போற்றியது? பள்ளி கல்லூரிகளை சீரமைக்க காசு இல்லை, தொகுப்பூதியத்தில் வேலை செய்யும் ஆசிரியர்களை நிரந்தரப்படுத்த காசு இல்லை, துப்புரவு பணியாளர்களுக்கு தூய்மை பணியாளர்களுக்கு தொடப்பமாகிட்டே காசு இல்லை, உங்களுக்கு எதுக்குமே துப்பில்லை. இப்படி இந்த திமுக திருடி கொண்டே வருகிறது. இவர்கள் திருடாத விதம் இல்லை, எல்லா இடத்திலும் திருடுகிறார்கள். இது எல்லாத்துக்குமே காசு இல்லை. ஏன் காசு இல்லை? எல்லாத்தையும் இவங்க திருடி வச்சுட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு போயிறாங்க. அப்ப எப்படி இருக்கும் காசு? இவங்களுக்காக தான் பாட்டே பாடினாங்க, திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது, அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது, திருடராய் பார்த்து திருந்தா விட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது, திருடாதே திராவிடா திருடாதே, திருடாதே திமுக திருடாதே. இப்படி ஒரு பக்கம் திருடிட்டே இருப்பாங்க. இன்னொரு பக்கம் ஒரு வேஷம், ரொம்ப நாளா வேஷம் போட்டு இருந்தாங்க. அதுல மெயின் பிக்சர் முக்கிய கதாபாத்திரம் நம்ம ஐயா உதயநிதி தான். நீட்டை ஒழிக்கிற கஷ்டம் எங்கிட்ட தான் இருக்கு, நீட்டை ஒழிக்கிற கஷ்டம் எங்கிட்ட தான் இருக்கு, நீட்டு நீட்டு நீட்டுனாங்க. அமலாக்கத்துறை ஒரே நீட்டா நீட்டினா அங்க குனிஞ்சாங்கன்னா இன்னும் நிமிரல. இவங்களா பாஜக ஒழிப்பாங்க, இவங்களா பாஜக ஒழிப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தல் அன்னைக்கு அம்மையா ஜெயலலிதா பாஜகவோட கூட்டணி வச்சு அன்னைக்கு பாஜக ஆட்சி அமைச்சது. அன்னைக்கு ஜெயலலிதா அவங்களுக்கு இந்த முரண்பாட்டினால பாஜகவுடைய பிரதமர் ஐயா வாஜ்பாய் அவர்கிட்ட இருந்து அவங்க ஆதரவு திரும்ப பெறுறாங்க. இதனால பாஜக ஆட்சி கவிழத்துக்கு போயிடுது. அந்த பாஜக ஆட்சியை போய் காப்பாத்தினது இதே திமுக தான். இந்த திமுக தான் பாஜக ஆட்சி உள்ள நுழைஞ்சதுக்கே காரணம்.
அவங்க இல்லைன்னா இந்த பாஜக ஆட்சி அதுக்கப்புறம் ஆட்சி அமைஞ்சிருக்க முடியாது, இது இங்க வேறு பரப்பிருக்கவே முடியாது. ஐயா வாஜ்பாய் யார் தெரியும்ல? இஸ்லாமியர்கள் எங்கு வாழ்ந்தாலும் அமைதியாக வாழ விரும்பவில்லை என்று சொன்னார். அந்த வாஜ்பாய்க்கு உத்தம பட்டம் வாங்கி தரார் இந்த ஐயா கருணாநிதி. எப்படி தெரியும்ல? ரைட் பர்சன் தான் ராங் பார்ட்டி, இவர் ரைட் பர்சனா? இஸ்லாமிய மக்கள் எங்க வாழ்ந்தாலும் அமைதியாக வாழ விரும்பவில்லை சொல்ற என்று சொன்ன இந்த வாஜ்பாய் அவர்கள் ரைட் பர்சனா? பாபர் மசூதி இடிப்புக்கு முதல் நாள், அதுக்கு முதல் நாள் வந்து சரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிசம்பர் அஞ்சு அன்று வாஜ்பாய் பேசுறாரு, கரட்சியாகம் செய்வது உச்சநீதிமன்ற உத்தரவை மீறுவதாக இல்லை அப்படின்னு சொல்றாரு. அதாவது என்ன சொல்றாருன்னா, அதுக்கு அடுத்த நாள் டிசம்பர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல தான் பாபர் மசூதி இடிக்கப்படுகிறது. அந்த பாபர் மசூதி இடிக்கப்படுவதற்கு இவர் தூண்டுகோலாக இருந்திருக்கிறார். இந்த வாஜ்பாய்க்கு உத்தம பட்டம் வாங்கி தரார் ஐயா கருணாநிதி அவர்கள். இவர் ரைட் பர்சனா? இந்த வாஜ்பாய் ரைட் பர்சனா? ஆனா ஐயா கருணாநிதி சொல்றாரு இவர் தான் ரைட் பர்சன், தான் ராங் பார்ட்டியா. ஏன் சொல்றாரு? அற்ப சீட்டு அன்னைக்கு பாஜக ஆட்சிக்கு வந்துரும், ஆனா பாஜக வாக்களிச்சு பாஜக கூட நின்று அன்னைக்கு ஆட்சியை பிடிக்கிறதா கூட்டணி வச்சாங்க. நாங்க உறுதியா நிக்கிறோம், எந்த கூட்டணியும் கிடையாது, தேசிய திராவிட கட்சிகள் எந்த கூட்டணியும் கிடையாது. நாங்க உறுதியா சொல்லுவோம், நாங்க நிக்கிறோம், நிரூபிச்சு காட்டிருக்கோம். திராவிடம் திமுக நிரூபிச்சு காமிக்குமா? இதே திமுக நீங்க சொல்லும், சும்மா வெற்றி வாய்களை சொல்லும், நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம், பாஜக கூட்டணி வைக்க மாட்டோம். நாளைக்கு ஒரு தேர்தல் படம் நினைச்சா இந்த திமுக பாஜக கூட்டணி வைக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி, ரெண்டு மா அந்த நாடாளுமன்றத்தில் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் திமுக என்ன தெரியுமா சொல்லுச்சு? இந்த பாஜக வந்து பரதேசி கட்சி, இது வந்து பண்டார கட்சி, இது வந்து காட்டுமிராண்டி கட்சின்னு சொல்லுச்சு. இவ்வளவு கடுமையா விமர்சிச்சு அடுத்த ரெண்டே மாசத்துல அதே பாஜக கூட்டணி வச்சு முட்டு கொடுத்து அதிமுக பாஜக ஆட்சி இவ்வளவு வச்சது. இந்த திமுக போய் முட்டு கொடுத்து காப்பாற்றியது. இந்த திமுக பாஜக எதிர்க்கிறதா? எந்த திமுக பாஜக எதிர்க்கிறது நீங்க சொல்றீங்க? நாங்க உறுதியா நிக்கிறோம், சனாதனத்தை நாங்க உறுதியா எதிர்ப்போம். இந்த சனாதனன்றது என்ன? இதுதான் பாஜக கோட்பாடு, கொள்கை. அதாவது சனாதனம்னா என்னன்னா, சாதி அடிப்பாக அடிப்படையில் பேதம் கற்பித்து பிறப்பத்த ஏற்றத்தாழ்வு கற்பித்து ஒரு சமூகத்தை தாழ்த்துவதுதான் இந்த பாஜக கொள்கை. இந்த சனாதனம் எங்கள் கால் செருப்புக்கு சமமானது. நாங்க சொல்லுவோம், திமுக சொல்லுமா? திமுக சொல்லுமா? எங்கள் கால் செருப்புக்கு சமமான சொல்லுவோம். திமுக உளப்பூர்வமா சொல்லுமா? தேர்தல் வாக்காசல் இல்லாம மக்களுக்காக சொல்லுமா? அது சொல்லாது. சாதி மத உணர்வுகள் இருக்கிற வரைக்கும் இந்த பாஜகவும் திமுகவும் நம்ம சாதி மத உணர்வுகளால பிரித்தாலும் சூழ்ச்சி செய்து எப்படி ஆங்கிலேயர்கள் நம்மளை பிரித்தாண்டு நம்மளை ஆண்டார்களோ அதே போல இந்த பாஜகவும் திமுகவும் நம்மளை பிரித்தாலும் சூழ்ச்சி செய்து சாதி மதமா பிரிச்சு நம்மளை ஆண்டுகிட்டே தான் இருக்கும். சாதி மத உணர்வுகளை தகர்த்தெறிந்து தமிழ் பேரின உணர்வு கொள்ளாத வரை நம் தமிழ் தாயால் ஆளவே முடியாது. நம் பாட்டன் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொல்றாரு பாருங்க, கடவுள் வரி சமய வரி கண்ணல் நீங்க தமிழுக்கு நோய் நோய் நோயே இடை வந்த சாதி எனும் இடர் ஒழிந்தால் ஆள்பவள் நம் தாய் தாய் தாயே அப்படின்னு சொல்றாரு நம்ம தாத்தா.
இப்படி இப்படி ஆக பெரும் கொள்கைகளை ஏத்துக்கு இந்த நல்ல அரசியலை நல்ல ஆட்சியை கொடுக்கணும்னு நாம் தமிழ் பிள்ளைகள் நாங்கள் ஓடோடி போறோம். குறுக்குல வேணாத்த வந்துடுறான். அஹ் வண்டியில வேகமா போகும்போது நாய் குறுக்குல வந்துடும். இப்ப அணில் குறுக்குல வருது. அந்த அணில் கூட்டத்துக்கு அறிவு இருக்கா? அறிவார வேக்காடு இருக்குமா? இப்ப நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாங்க எத்தனையோ பொருளாதார கொள்கையை முன்வைக்கிறோம். அவங்களுக்கு பொருளாதாரம் என்னன்னு தெரியாது, அரசியல் என்னன்னு தெரியாது, அது வேற விஷயம். அவங்களுக்கு அறிவே அறவேக்காடு தான் இருக்கு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த திராவிட கூட்டம் என்ன பண்ணுது? இந்த திராவிட கூட்டம் என்ன பண்ணுது? இவங்களுக்கு பொருளாதார வளர்ச்சினா என்ன? மலையை விட்டு விட்டு பூமி தாய் தாலி இறக்கணும், சாராயம் வித்து நம்ம தாய்களை தாலி இறக்கணும். இதுதான் இந்த திராவிட கட்சிகளோட பொருளாதார வளர்ச்சி. இவர்கள் முன்வைப்பது அவர்கள் வீட்டிற்கான பொருளாதார வளர்ச்சி, நாங்கள் முன்வைப்பது எங்கள் நாட்டிற்கான பொருளாதார வளர்ச்சி. அப்படி நல்ல ஆட்சி நிறுவி இந்த தமிழையும் தமிழ்நாட்டையும் நாங்கள் உறுதியாக மாற்றுவோம். எங்களுக்கு வாக்களியுங்கள். வருஷம் முன்னூத்தி அறுபத்தி நாலு மூணு வேளையும் சோறு போடுற விவசாயி ஒரு முறை வாக்க போடுங்க. இன்னைக்கு ஏற்கனவே தூக்கிட்டு நிக்கிறாரு, நாளைக்கு நம்ம வாழ்க்கையும் தூக்கி நல்ல நிலைமையில நிறுத்துவாரு. இறுதியா எங்க பெரிய சீமானுக்கு மட்டும் ஒரு கவிதை சொல்லிட்டு போயிடுறேன். கண்ட கண்ட மனிதரை கண்டோம், கலைந்து போய் நின்றோம். இந்த ஒரு மனிதரை கண்டோம், இனம் ஒன்றாக நின்றோம். அவர் கண்ணில் ஒரு வேகம், ஈழ மண்ணிற்கான தாகம். அவர் கண்ணில் ஒரு சீற்றம், தமிழ் மண்ணிற்கான மாற்றம். தலைவன் என்று நின்றார், தமிழ் மனம் என்றார், தம்பிக்கு அண்ணன் என்று சொன்னார். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.